கிடையாது, கேரளா மாநில கணிப்பு மட்டுமே. கேரளாலாட்டரி கெஸ்சிங் 23/09/2024 winwin lottery. Win lottery நீங்கள் SUPER KERALA channel. இந்த சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா வீடியோ சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். winwin லாட்ரியுடைய ஆல் போர்டு நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 250. அப்போ நாளைக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 6, அப்படி இல்லைன்னா 8, அப்படி இல்லை அப்படின்னா 3ஆம் நம்பர் வர வாய்ப்பு இருக்குது. அதே போல் ஏபிபிசிஎஸ்சி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 38, 69, 81, 46, 93, 59. ஏபிபிசிஎஸ்சி பொறுத்த வரைக்கும் இதான் இருக்கு நண்பா. நீங்கள் இப்போ தான் அந்த சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா வீடியோ சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். 7க்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாளைக்கு 5 நம்பர் வர வாய்ப்பு இருக்குது. ஏ போர்டு பொறுத்த வரைக்கும் 5, அப்படி இல்லைன்னா 3. பி போர்டு பொறுத்த வரைக்கும் 8, அப்படி இல்லை அப்படின்னா 4ஆம் நம்பர் வர வாய்ப்பு இருக்குது. சி போர்டு பொறுத்த வரைக்கும் 7, அப்படி இல்லை அப்படின்னா 1ஆம் நம்பர் வர வாய்ப்பு இருக்குது. ஏபிபிசிஎஸ்சி பொறுத்த வரைக்கும் இதான் இருக்குது. அதே போல் 3 நம்பர்ஸ். 3 நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் நாளைக்கு 3 நம்பர்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா 386, 341, அடுத்து பார்த்தீங்கன்னா 469, 591, 591, அடுத்து பார்த்தீங்கன்னா 169, 719, 944. 3 நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் தான் இருக்குது. தொடர்ந்து அந்த வீடியோவுக்கு முழு ஆதரவு கொடுங்க, லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.